My ஒய்ஃபா? உங்க வீட்டுக்காரி வந்திருந்தா எனக்கிட்ட என்ன என்னதுடா கூப்பிடுறவா?
ஓ மை ஒய்ஃப்னா எங்க வீட்டுக்காரியா? இது ஓ ஈசி ஒன்று ஒன்று மனைவி.
ஆ ஏன்
ஒன்று இல்லையா, அவங்க மனைவின்னா.
ஒன்றரை மனைவின்றது மை ஒய்ஃப்ன்றது அப்போ உங்க வீட்டுக்காரியாவா?
இல்ல சாமி, அது எல்லாம் சொல்றாங்க, நாமளும் இங்கிலீஷில் சொல்லி பார்க்கலாம்னு நினைச்சா அது வர மாறி மாறி வர மாட்டேங்குது.
ஆ ஆ
ஏய், ஒரு மணியாக உத்தரவு.
யா ओ ओ भैया, आ लड़की में अच्छा काम करे, तुम करे चाचा बुलबुल तक करे
ஆ
மல்லு பிடிக்கியா? பாருப்பா
பொட்டிக்கார் சார் தெரியப்படலாம் வாடாங்க.
ஓ மல்பு ஏய் பாரத் கோயிலுக்கு இது இல்ல, அங்க கூட்டு போய் ஒரு நாடு அவர் யாரோ ஒன்றும் இல்லை. சரி உக்காரு உக்காரு.
ஏய், சீக்கிரம் போய் உள்ள விடு போ.
ஏய் உள்ள விட்டா நல்ல வேலை கொடுக்குறியா?
ஆ யா
நான் இப்ப அந்த மாதிரி பண்ண நீ அதுக்கு சும்மா கிடக்குற.
என்ன ஒல்லா ஓடுற?
நீ மொத்தமா போய் உள்ளா விடுறா நீ.
டேய், கேட்டு உள்ள விடுறான்னு சொன்னான்.
யா எது சொல்றதாலும் எனக்கு முழுசா சொல்லு. நான் ஏற்கனவே அரைக்கோற, நான் அரைக்கோற.
ஆ
இன்னொருத்தங்கிறான் பாரு, அவன் கால் வாசி தான்.
ஆ
அவங்ககிட்ட சொல்லியிருந்தா அவன் என்ன சொல்லிக்குவான்னு தெரியல. அவன் போய் ஒரு பாக்ஸ் தூக்கிட்டு பின்னாடி கிளம்பிட்டான் தின்றதுக்கு.
டேய், சீக்கிரம் போய் தூக்கி விடு போ.
யா இது இன்னும் பகாவாட்டு முன்னா மொத்தமா விட்றா விடலான்னு இப்ப தூக்கி விட சொல்றேன்.
யா டேய், கேட்டை தூக்கி உள்ள விடுறான்னு தான் சொன்னான்.
ஓ சொல்லிட்டாரு கூப்பிட்டாரு.
ஒரு வீட்டுக்காரர்கிட்ட போய் வர்றதுக்கு இவ்வளோ நேரமா?
போனா அங்க பல வேலைக்குதாமோ.
உன்னை எதனா பாம்பு கீம்பு கடிச்சு பிடிச்சா?
ஏய் பாம்பை மட்டும் பத்தி பேசாதிரு. டேய்
ஏ அதுக்கு இவ்வளோ நேரமா போய் வர்றதுக்கு?
கூட்டின்னு வர சொன்னார். ம் போனா சொன்னா அவர் என்ன சொல்றான்னு கேட்டுன்னு வரணும்ல
மனைவி வந்திருந்தா தடையே கிடையாதுன்னு சொல்லி பாரு.
அப்படின்னு தான் சொன்னான்.
ஆ
அதுக்குள்ள வேற வேற டேர் மாதிரி போலாமா போலாம்.
போயிட்டு பாரு.
ஓ வரப்பலாவா வண்டியில
அட கூட்டிட்டு போ. ம். ஆனால் மன்னா
என்ன?
மன்னா மன்னா உல்லாச ரூபாரே மன்னா உல்லாச ரூபாரே இந்த உலகம் போற்றோம் ஒரு உத்தமரே.
ஆ
மன்னா எல்லா உங்களை கண்டே யாவரும் தலைவணங்க. என யாதாயா மாலையிட்ட மன்னர் மன்னா
மன்னர் மன்னா
நல்லதோர் மலரெடுத்து தேவியால் போற்றி போ. மன்னா இதோ எந்த தெய்வம் முன்னாலே நான் ஒரே ஒரு புன்னகையே. மன்னா இதோ எந்த தெய்வம் முன்னாலே நான் ஒரே ஒரு புன்னகையே கண்டேன். பாசமுள்ள பார்வையிலே கடவுள் வாழ்கிறார். பாசமுள்ள பார்வையிலே கடவுள் வாழ்கிறார். ஐயா கருணை உள்ளார் என்னிலே கோவில் கொள்கிறார். ஆனால் கேளுங்களே சாமி, உன்னுடைய பாதத்தில் உன்னுடைய மனைவியாய் வாய்த்த பன்னீரால் கால் கழுவி பட்டு ஆடையிலால் துடைத்து மல்லிகை முல்லை என்று சொல்லக்கூடிய எத்தனை ஜாதி மலர்கள் பூக்கள் இருக்கிறதோ அதை எல்லாம் பறித்து வந்து உங்களுடைய பாதத்தில் வைத்து உன்னுடைய மனைவி சுவாதா தேவி அநேக கோடி வணக்கம் சாமி.
ஆ அப்பா ஆ ஆ ஒரு ஆ ஓ ஆ ஆ ஆ
மூணு மூணு பூ போடும்மா. என்ன அப்படி தேடுறீங்க?
ஏன் என்ன என்ன தேடுற அடியில என்ன பூந்துக்குதா?
என்னத்த போட்டீங்க?
இல்ல என்னமோ பூவெல்லாம் பல பல பூவெல்லாம் என் காலில் போட்டதா சொன்னா எங்க வீட்டுக்காரு.
ஐயோ சாமி,
அதே தான் தேடி பார்க்கற, என் காலில் ஒரே பூ கூட இல்ல. என்ன பூக்கு போட்டுக்குவா?
பூக்கு போடல, பூ போட்டு எனக்கு தெரியல கண்ணுக்கு.
எங்கடி? அப்ப என் கண்ணு பீஸ் போயிடுச்சா?
அது நல்லவன் கண்ணுக்கு மட்டும்தான் தெரியாது.
அப்ப நான் கெட்டவனா?
அப்ப உனக்கு ஏன் தெரியல?
அப்ப என் கண்ணு நான் நல்லவன் இல்லைனா கெட்டவன்?
இல்லைங்க, உனக்கு கண்ணுக்கு ஏன் தெரியலன்னு கேளு.
ஆ யா ஆ
நீ யாரு? அக்னி. நெருப்பு கிட்ட அந்த பூ நிக்குமா?
ஏன் நிக்காத?
பூரா சாம்பல் ஆகி போயிடும்.
அப்படியா?
ஆ ஐயா ஆ என்ன ஐயா?
வாடிங்க வாங்க. ஆ திரும்படி.
ஏன் அந்த தலையில் இருக்கிற பூ மட்டும் ஏன் அப்படி இருக்குது?
இது பிளாஸ்டிக் பூ, ஒன்றும் ஆகாது.
ஏண்டி அந்த பூனை கூட உருகும், பிளாஸ்டிக் பூ நிக்குமா பாப்பா?
ஆ ஆ நான் பத்தினியை காட்டுன்னு ஒன்றும் ஆகாது.
அப்ப நீ பத்தினி, நானு தெரியலையா?
நீ தெரியலையே.
அப்ப நானே அப்படி ஏண்டி பொய் சொல்றியா?
ஐயோ எப்பா, ஐயோ ஐயோ எப்பா, ஐயோ.
பொய் சொல்றியா? யாரு யாருக்கிட்ட பொய் சொல்லுவியா?
ஏன் பூ என்ன பூ என்ன பூவை போட்டு நானு?
பொய் சொல்லி பூ போடுவியா? நான் சொல்றதை தான் கேட்கணும்.
ஐயோ எப்பா,
பேசக்கூடாது. வாடிங்க வாங்க.
சோறு போட மாட்டா, அடிக்க மாட்டா சாமி.
மூடுனா மூடுன்னு வைய.
கை நீட்டி பேசுறா.
போவ போற பொய் சொல்றாள் இவ. யாருக்கிட்ட
ஏய், அந்த பூவெல்லாம் போட மாட்டாமா, கோவ பூ போடு.
அப்படி கூட பூ போடுவியா? பேசிட்டீங்கன்னா எல்லாம் இருமா பூமி. அப்ப வாய் வாய்
வாயை மூடு. நாங்க பூஜை பேசுறோம். கொள்ளை கட்சி பையனா கேட்காது, கேட்டு போடுவேன். எதுனா
கூட
என்னது?
முதல்ல வீட்டுக்காரன் தான் மரியாதையா பார்த்துட்டு இருக்கிறேன்.
பேசுவனா, கூட பேசுவனா.
அப்ப இல்லைன்னா மரியாதை. அப்ப நான் இல்லாத மாதிரி என்ன கேவலமா பேசிருக்கிறா. அப்ப பேசுறியா?
இல்ல ஐயோ எப்பா, அப்பா ஐயோ.
பேசுறியா? பேசுறியா? பேசுறியா?
டேய் டேய், யாரா வடியா போனதால கொள்வாயினா?
நான் சொல்றதா தான் நீ கேட்கணும். அதிகாரம் எழுது.
நான் என்ன பண்ண போனவன்
என்னங்க சத்தம், என்னங்க சத்தம், என்னங்க சத்தம்?
ஏடா பூவு போட்டேன்னு சொன்னா எங்கடா பூ போட்டுக்கிறா
எனக்கா தெரியலடா. டேய்
ஏய் ஏய்
பாடுறா. ஒரே பூ கூட என் காலில் போடல.
எர்ரா எர்ரா, யாரா உங்க வீட்டு வந்து என்னையாதுடா கூப்பிடுறா?
எப்படி என்னது இர்றாவா? உன்னை கூப்பிட்டனா அவன் எதுக்கு நீ குறுக்கா வந்துருக்கிறான்?
அவன் என்ன கூப்பிட்ட?
அவன் யாரு?
அவன் மந்திரி, மந்திரி பையன். நம்மளுக்கு நம்மளுக்கு தான்.
யாருக்கு மந்திரியா? உனக்கு மந்திரியா?
ஆ
எனக்கு தான் அவனை மந்திரியா நான் வச்சிருக்கிறேன். அப்ப நீ வச்சிருக்கிறியா மந்திரி அவன?
நான் வேற வீட்டுக்காரியா?
ஏமா நம்ம வீட்டுல சாமான விளக்காக்குது, விளக்கிட்டா அப்படி வைக்கட்டுமா?
வீட்டுக்காரி தான்.
என்னது?
என் சாமானத்தை நல்லா கழுவி வை.
சரி, நான் போய் வேலை பண்ணிட்டேன், நீங்க பாருங்க.
ஏண்டி
அப்புறமாவா?
ஆ
அப்புறமா என்ன
ஏன் அவன்
ஏய் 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 கொமநாட்டிக்கிற கமநாட்டு கொமநாட்டி கமநாட்டு என்னத்து கூப்பிடுறேன்னு கேட்ட விளக்கமா தைலியே.
என்ன என்னடா யாரா? ஏய்
ஏ நாக்கு பாலமே,
இவன் அவடா வியாபாரி இங்க ஒருத்த பஸ் ஸ்டாண்ட்ல விற்கிறவன் இங்க வந்துட்டுக்கிறான்.
யாரு அப்படி சொல்ற?
அப்புறமா ஏன் வான்னு சொன்னு கேட்டியா?
யா
சாப்பாடு போட்டு போறதுக்கு வாமா, சாப்பாடுறதுக்கு சாப்பாடு போடுறதுக்கு அந்த அம்மா தானே சாப்பாடு.
ஏ பத்து பத்து பத்து
என்னடா இது?
பத்து பத்து கிலோ பழம் பத்து ரூபாய்க்கு, பத்து ரூபாய்க்கு பத்து ரூபாய்க்கு நாலு.
என்னது?
ஏ வாங்குறதானே வாங்க.
இல்ல, பஸ் ஸ்டாண்ட்ல போய்க்கிறான்.
ஆ வாங்குறதானே வாங்க.
என்ன
வியாபாரம் பண்ண என்னது கிடக்குறான்?
வியாபாரம் பண்றவனா எல்லாத்துக்கு
இஷ்டமா தான் வாங்க, இல்லைன்னா போயிடப்போனா போயிடுறான்.
என்னது அப்பா?
டேய் வாங்குறதானே வாங்க.
ஏய்
எல்லாம் சின்ன மூணு போடாச்சு.
வியாபாரத்தை கேட்டுக்கிறேன்.
வியாபாரத்தை கேட்டுங்க.
எவ்வளவுடா வித்து நிக்கிறவன், யாரா வாங்கி நிக்கிறது?
ஆட்டுக்கார பூரா வாங்கிக்கிறாங்க.
ஏதாச்சும் பழம் வேணும் வேணும். கொட்டை அறுத்து வேணுமா இல்லை இறக்காது வேணுமா? பழம் இறக்காது வேணுமா இறக்காது வேணுமா?
கொட்டை
பழம்
இப்ப பாத்துக்கிறிய எர்த்தர்ற கொட்டைய?
வேணாங்க, ஏற்கனவே எடுத்துட.
ஏற்கனவே அதை எடுத்து விட்டு தான் கிடக்குது.
யாரா அந்த விக்னேஷ்? எல்லாருக்கும் உளுத்த வடை கொண்டாந்து கொடுத்தாம்பா, எனக்கு மட்டும் அவன் கொடுக்கல. அவன் வரட்டும் வேண்டிய அன்னைக்கு.
ஆமா, வாங்கி நல்லா அடிச்சுட்டு இல்லைன்னு எனக்கு தான் கொடுக்கல.
யாருக்கு? ஏய் மூடுன்னு வாய வாடபியா. இப்ப என்னத்துக்கு வந்த?
இரு, எந்த எதுவுமே புடிங்கிச்சு.
எல்லாம் புடங்க வேண்டித்தான். அப்பா ஏய் என்ன
என்ன என்ன பண்ணலாம்பா?
இப்படி அடிச்சு அடிச்சு தான் முன்ன ஒரு நாளே பெட்ரோல் ஊற்றிக்கினேன்.
நாம என்ன பண்ணலாம் இப்போ? ஃபர்ஸ்ட் நைட் பண்ணலாமா?
யாரு?
செகண்ட் நைட் பண்ணு.
இங்க இல்ல இல்ல, சும்மா கிடக்குறீங்களே, என்ன பண்றதுன்ட்டான்.
எதுக்கு? ஏய் என்னுடைய பாதத்தை பணிஞ்ச எல்லாம் பொய் சொல்லியே பூ போட்டோம் அது போட்டோம்னு சொல்லிவிட்டு பூரா அப்படி போட்டோம்னு வச்சுக்க.
பண்ணிட்டுனே நீ தான் நெருப்பு, அது பூரா அங்க நிக்காது. ஆ ஆமா ஆமா.
ஏய் என் பாதத்தை பணிஞ்சிருக்கிற பாதத்தை பணிஞ்ச எப்படி இருக்கணும் தெரியுமா?
எப்படி?
தேவி ஏன் வந்து பணிஞ்சிட்ட உத்தம தேவி ஏனாரு தேவி ஏன் வந்து பணிஞ்சிட்ட உத்தம தேவி ஏனாரு தேவி வாழ்வாய் என்ற பதத்தை பணிந்தார், வாழ்வாய் என்ற பாதத்தை பணிந்தார், வந்து பணிந்தால் வாழ்வாய்.
ஓ
தேவி என்னுடைய பாதத்தை உள்ளன்படி பணிந்தபடியா என்று சுகமாக இருக்கிறது என்னுடைய ஆசீர்வாதம் ஆசீர்வாதம் ஆசீர்வாதம்.
ஓய், பணிந்தபடினா. ஓ அப்படியா? அப்படி இருந்தாலும் இந்நாளில் உங்களிடம் ஒரு சிறிய வார்த்தை கேட்க வேண்டுமே.
என்ன
ம்,
சின்ன சாதா கேக்குவியா?
சின்ன ஏதோ ஏற்கனவே நான் கேட்காத முன்னே அடிக்கிற
யாரை கேட்டு கேக்குவா?
உன்னைதான் கேட்கணும் பண்ண.
என்னை கேட்டியா?
அதான் இப்ப கேட்கறேன்னு
கேக்குறன்னு என்னை கேட்டியாடியே?
கேட்கறேன்னு தான் இப்ப கேட்கறான்.
கேட்டாடி நாக்கல.
என்னத்துக்கு நீ என்னைக்குமே வர்றாரு கோவம் இன்னைக்கு அவன் நீட்டு வருது உனக்கு.
ஏய் என்ன?
ஏன்னா ஏன்னா
ஆ
என்னத்துக்கு அவ்வளோ கோவம் வருது இன்னைக்கு மட்டும்?
ஏய் எப்பயுமே நாங்க அப்படித்தான்.
இத்தனை நாளா நல்லா தான் இருந்தாங்க. எப்பயுமே
ஆம்பளைங்க பூரா அப்படி தாண்டி எங்களுக்கு கீழே தாண்டி
ஆம்பளை புத்தி
நீ காட்டுற காட்டுன்னா கம்மன் ஆகிக்கிறான்.
நிக்கணும். நான் சொல்றதை நீ கேட்கணும்.
நீ உனக்கு தெரியல, நீ பமநாட்டியா போட, நீ காட்டுறத மேல தூக்கி காமி கம்மன் ஆகிறான் பாரு.
எப்படி அதுக்குன்னு என்ன இந்த இந்த மாதிரி
என்னன்னு விளக்கமா கேள்றியா நீ? டேய் பாசத்தை காட்டி அம்மன் ஆயிடுறாரு.
என்ன ஓ அப்படி சொல்லு. இல்ல நேத்து உனக்கு காட்டின அந்த மாதிரி காட்ட சொல்றியான்னு நினைச்சிட்டோம்.
ஆ ஆ பாசத்தை பாசத்தை காட்டு,
அப்ப அவனுக்கு என்ன காட்டின?
பாசம் தான் அவன் மேலே காட்டணும்.
பாசத்தை காட்டு.
அப்ப நான் என் மேல என்னத்த காட்டினேன்?
பாசம்
நாக்கும் போது அவனுக்கு எதுக்கு நீ பாஸ்த காட்டுற?
அவன் மந்திரி பையன் பாசம் செல்லமா செல்லமா. ஐயோ ஐயோ
ஐயோ மகளே,
வாடிங்க
இப்படி அடிச்சு அடிச்சு தான் ஆறு மாசமா பெட்ல சேர்த்து நீங்க மறுபடியும் அனுப்பிடுவீங்களா?
வாடிங்க.
ஏன் வீட்டுக்காரர
என்னது வீட்டுக்கார?
ஏ மச்சான், நீ கூட சூப்பரா அடிக்கிற, நீ கூட சூப்பரா அடிக்கிற.
என்னது என்னமோ சொன்ன?
ஏய் என்ன
சரி கேட்குறா, சாப்பாடு மாதிரி தானே? அதான் கேட்குறேன் உன்னை,
கேளு கேளு.
கேளு.
ஏதோ ஒன்று கேட்குறேன், கேட்கட்டுமா?
ஆ கேளு.
பாருங்க சார்.
ஆ
அண்ணா, இந்நாளில் என்னை பார்த்தால் ஆசீர்வாதம் வாழ் என்று வாக்களித்திருக்கிறேன்.
ஓய் ஆ
இந்நாளில் பார்த்தால் என்னை அழைத்திருக்கிறேன். எதற்காக அழைத்திருக்கிறேன் அது எனக்கு தெரியணும்.
ஆஹா அழைச்சுத
என்ன காரணம், எதுக்காக கூப்பிட்டீங்க, அது எனக்கு இன்னைக்கு தெரியணும்.
ஆ
அதனால தான் கேட்குறேன்.
உன்னை கூப்பிட்டனா?
ஆ,
சரி கிளம்பு.
மொத்தமாக கூப்பிட்டுனா கிளம்புனா என்னத்துக்குன்னு தெரிஞ்சாதானே.
அதுக்கு தாண்டி.